நான் கணபதி பாளையம் நாட்டூர்லேருந்து வரேன். இறந்தவே என்னோட தங்கச்சி தான். அந்த பிள்ளைய ஒரு வாரமா டார்ச்சர் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லி அழுதுச்சு. சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியா பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அந்த பிள்ளைய ரொம்ப டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளைய கடைசியில தூக்கு மாட்டவே வச்சுட்டான். கேட்டா அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறான். அட்லீஸ்ட் எதனால என்னாச்சு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. போலீஸ் ஃபுல்லா அவனை தான் பாதுகாக்குது, ஒருத்தர் கூட வரல. எனக்கு நியாயம் வேணும் சார். ஃபர்ஸ்ட் அவ எதனால இறந்து போனா, என்ன காரணம், அது மட்டும் மாச்சும் சொல்ல சொல்லுங்க சார். அவன் மேல கம்ப்ளைண்ட் போட சொல்லுங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இன்னும் அந்த பையனை ஸ்டேஷன்ல கூட வைக்கல சார். அவனை பாதுகாத்து வச்சிருக்காங்க. காசை கொடுத்து எல்லாம் இது பண்ணிட்டாங்க சார். சார் அவ்வளவு சந்தேகம் இருக்கு சார். என் பேர் அருமதா சார். அவ்வளோ என் கூட பிறந்த தங்கச்சி சார். அவ
எங்க தங்கச்சி பேர் மீனாங்க சார். கல்யாணம் பண்ணி கொடுத்து ரெண்டு மாசம் ஆச்சு. அவங்க வேற கேஸ்ட், நாங்க வேற கேஸ்ட். பிள்ளைய சொல்லி தான் கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. ஒன்றும் நடக்காது, அந்த பையன் நல்லா பார்த்து தான் கூட்டு போனா. அப்பையும் சொன்னோம், அவங்க குடும்பம் அந்த ஊரே ஜாதி வரி பிடிச்சவங்க, வேணாண்டா என் பிள்ளைக்கு ஏதோ நான் இல்ல நான் லவ் பண்றேன் பாத்துக்கிறேன். நான் ஒரு வாரமா புள்ள கூட சண்டை போட்டு போட்டு புள்ள நேத்து தூக்கு மாட்டி செத்துருச்சுன்னு போட செத்துருச்சுன்னு கூட சொல்லல, தூக்கு மாட்டிருச்சு வாங்கன்னாங்க.
தூக்கவே மாட்டேன்.
எல்லாரும் அங்க மண்ணா இதுக்கு போனோம், சின்னிமலையாச்சு. அது ஒரு டாக்டர் இருக்காங்க கணபதி பாளையத்துல, கிளினிக், கணபதி கிளினிக். அங்க இருந்து புள்ள இல்லைன்னு சொல்லி இங்க அனுப்பிட்டாங்க. ஒருத்தர் வரலைங்க சார். அவனை சுத்தி அத்தனை கட்சிக்கார் வந்துட்டாங்க, ரெண்டு அட்வொகேட் வந்துட்டாங்க. அவன் பிள்ளைய கொண்டு தான் கூட்டிட்டே வந்திருக்கான். என்ன பண்ணான்னு நாங்க நியாயம் கேட்டதுக்கு டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் சார் பெருந்துறை அவர் சொல்றாரு, உன் பிள்ளைய வேணா எடுத்துட்டு போ, இல்லைன்னா தூக்கி போட்டு போ, உன் இஷ்டத்துக்குலாம் என்னால கேஸ் ஃபைல் பண்ண. நான் காரணம் தான் கேட்டேன், என் தங்கச்சி ஏன் செத்தா காரணம் சொல்லுங்க. அப்படி எகிரிட்டு வராரு பொண்ணுன்னு கூட பார்க்காம. நாங்க மீடியா கூப்பிடுறேன்னு சொன்னோன்னே வண்டியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப நாங்க நியாயம் கேட்டு போறோம்னு எங்க வேணா போய் என்ன வேணா பண்ணி கேட்டாங்க. அவனை பாதுகாத்தே தான் வச்சிருக்காங்க.
தூக்கு
அவ அவ இருக்கிறது என்னை விட இவ்வளவுதான் சார் இருக்கா. ஆனா அது ஹேங்கிங் பாத்தீங்கன்னா அங்க இருக்கு, ஸ்டூல் இல்ல அந்த ரூம்ல. ஆனா ஹேங்கிங் பண்ணிருக்க, இந்த ஷால் ஹேங் பண்ணிருக்காங்க. இதேதான் நாங்க ரெண்டு எல்லாருமே ஒரே மாதிரி வாங்கினோம். இவ்வளவு ஷால் இருக்குங்க சார். எப்படி இந்த ஷால்ல தூக்கு போட முடியுமா சொல்லுங்க? கேட்டா கேட்டா அந்த பிள்ளை ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணிக்குச்சு, எங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் வந்து உன் பிள்ளை என்ன பண்ணுச்சு, ஏன் எப்படிமா உன் புள்ள போச்சுன்னு ஒருத்தர் கேட்கலைங்க சார். ஆதரவா ஒரு போலீஸ் தான் பேசல. நாங்க வாயை திறந்தா யாருங்க சார்? கணவர் அவர் வந்து மன்னாத பாளையத்துல இருக்காருங்க சார். எத்தனை ஹெல்த் கேர்ல சென்னையில மேனேஜரா இருக்காரு. இந்த மாசத்துல ஏதாவது போன மாசம் பத்து நாள் தான் போயிருக்கான், ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. இந்த மாசமும் பத்து நாள் தான் போயிருக்கான், பத்து நாள் தான் போயிருக்கான். மொத்தம் இருபது நாள் இங்கேயே தான் இருந்திருக்கான். ஊருக்கு போடான்னு சொல்லிட்டு இருந்தா என்ன சண்டை ஒண்ணுமே தெரியல. அவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே புள்ளைய பிளாக்மெயில் பண்ணிருக்கான். புள்ள லவ் பண்ணிட்டு எங்க அம்மா வேணாம்னு சொல்லிட்டாங்க, இல்ல நான் அமைதியா இருக்கேன். அவன் வேற ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டானாமா, வேணான்னு சொல்லிட்டா. திருப்பி வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு செத்துருவேன் இருக்கா. பாப்பா இதை கல்யாணம் ஆகி பத்து நாள்ல தான் சொல்றா. சரி விடு, அதான் கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் தான் எங்க பாப்பா ஏதோ பண்ணிட்டான், என் தங்கச்சி ஏதோ பண்ணிட்டான்.
யாரும் சொல்ல பண்ணிட்டான் சார்.
இல்ல சரி, அவன் எப்படி அவன் எதுவும் சொல்லலைன்னா கூட சரி, அவன் பண்ணலன்னு கூட இருக்கட்டும்.
கொடுமைப்படுத்திருக்கான்.
ஆனா என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். அதை கூட எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதை கூட எங்களை சொல்ல விடல. போலீஸ் எல்லாம் அவனை தான் போய் நிறுத்துறாங்க.
ஒரு புள்ள செத்து போச்சு, அவனை பாதுகாக்கிறாங்க.
எங்களுக்கு யாரும் வரல.
நாங்க யாருமே ஒண்ணுமே பண்ணல. ஆனா அவனை சத்தியமா மோகனப்பிரியா.